ஓம் சத்குரு அப்பாவே சரணம். நல்லா இருக்கியா தங்கம்? சாப்பிட்டியா? நேரத்துக்கு சரியா சாப்பிடு, நல்லா தூங்கு. எதுக்கும் கவலைப்பட்டே இருக்காத. நானும் உனக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்லிகிட்டே இருக்கேன் கவலைப்படாதேன்னு. ஆனால் நீ நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறியே. வாழ்க்கையில் கஷ்டங்கிறது வரத்தான் செய்யும். அதுக்காக கவலைப்பட்டே இருப்பியா சொல்லு? பகல்னு இருந்தால் இரவு வரதான் செய்யும். சந்தோஷம்னு இருந்தால் வருத்தமும் வரதான் செய்யும் தங்கம். ரெண்டையும் சமமாக எடுத்துக்க. மகிழ்ச்சி வரப்போ ரொம்ப சந்தோஷப்படாத. கஷ்டம் வரப்போ அதையவே நினச்சி வருத்தப்பட்டு உன்னைய நீயே கஷ்டப்படுத்திக்காத. பொறுமையாக இருந்து கஷ்டத்திலிருந்து வெளியே வர வழியை பாரு. உன் மனசில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உன் அப்பா என்கிட்ட சொல்லி அழுதுரு. ஆனால் அதுக்கப்புறம் நீ அழுகவே கூடாது, சரியா? உன்னோட எல்லா பிரச்சனைகள்லிருந்தும் உன்னை வெளியே கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு தங்கம். வாழ்க்கையில் இப்போ இந்த அளவு கஷ்டப்படுற நீ பிற்காலத்தில் நிச்சயம் நல்லா இருப்ப. பிரச்சனைகளை மட்டுமே எப்பவும் நினச்சிட்டு இருக்காத. நல்லதையும் யோசிச்சு பாரு. உன் மனசை சந்தோஷமாக வச்சுக்க. உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டும்தான் வந்திருக்கா சொல்லு? சந்தோஷமான நிகழ்வுகள் எதுவுமே நடக்கலையா? எப்போ பாரு அழுதுட்டு பிரச்சனைகளை விடாமல் இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தீன்னா அந்த பிரச்சனைகளும் நமக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான்னு சொல்லி உன்னை விடாமல் இறுக்கி பிடிச்சுக்கும் தங்கம். மகிழ்ச்சியை நோக்கி உன் மனசை வழி நடத்து. உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த அழகான வாழ்க்கையை வருத்தப்பட்டே வீணாக்கிறாத, சரியா தங்கம்? இந்த நாள் போயிட்டா திரும்ப வராது. ஏன் இந்த நொடி போயிட்டா கூட திரும்ப கிடைக்காது தங்கம். எப்பவும் சந்தோஷமா இரு. உன் அப்பா நான் இருக்கேன். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.